ஃப்ரெண்ட்ஸ், குடிக்கிறதுக்கு வந்து தண்ணி பிடிச்சிட்டு பாத்திரம் வந்து கழுவி வச்சிட்டேன். நைட்டி வந்து இங்கே பக்கத்து வீட்டுக்காரங்க கேட்டாங்க, அதனால் வந்து எடுத்து காட்டிட்டு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. தண்ணி பிடிச்சிட்டு பாத்திரம் கழுவி இருக்கு. இவ்வளோதான் வேலை முடிஞ்சிருக்கு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 10 மணி ஆயிடுச்சு. இப்போ நான் போய் லட்சுமியை வந்து பிடிச்சிட்டு வரணும். அப்புறம் இங்கே பாருங்க, எங்கள் அம்மா கூட்டி வச்சுருக்குறாங்க. எங்கள் அம்மானால் எடுக்க முடியாது, அதுவும் இல்லாமல் லேட் ஆகிடுச்சா சீக்கிரம் இந்த சாணி இந்த ஆட்டா லோக்கையெல்லாம் வந்து கூட்டி எடுத்து அள்ளி கொட்டணும். அது ஒரு வேலை. கருப்பனுக்கு வந்து சாப்பாடு கொடுத்தாச்சு. டேங்க்கில் வந்து தண்ணி நிறைஞ்சோடனே நிறுத்திட்டு போய் லட்சுமி பிடிச்சிட்டு வரணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிட்டு வந்துட்டு தான் குப்பையெல்லாம் அள்ளி கொட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம வீடு வலிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா டைம் அப்படியே 2-3 மணி ஆயிரும்னு நினைக்கிறேங்க வேலையை முடிக்கும்போது, குளிக்கும்போது. இப்போ மாடு பிடிக்க கிளம்பியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். போய் பிடிச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். கோவில்கிட்ட கட்டி வச்சுருப்பாங்க. சொன்ன மாதிரி கோவிலுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வருங்க நம்ம லட்சுமி. இங்கே பக்கமாக கட்டி வச்சிட்டாங்கன்னா எனக்கு பிரச்சனை இல்லை. ஒரு சில டைம் தங்க வருங்க, அவ்வளோ தூரம் அந்த சைடு போகணும், இன்னும் அங்கே கொண்டு போய் கட்டி வச்சுருவாங்க. போயிட்டு வரக்குள்ளேயே மூச்சு வாங்கிருங்க, ஏன்னா வெயில் வேறு வந்துருமா. இன்னைக்கு பரவாயில்ல, பக்கத்துலேயே இருக்கு. லட்சுமி பிடிச்சிட்டு போகலாம். இப்போ தான் மும்முரமாக மேய்ஞ்சிட்டு இருக்கிறாங்க. எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டு போகும்போது தான் மேயும், அது வரைக்கும் வேடிக்கை பார்த்துட்டு நின்றுட்டுருக்கோம். மேயறத பாருங்க, வயிற்று பசிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாவம். தண்ணி வந்து இங்கே ஃபுல்லாக இருந்துச்சு, இப்போ வத்திருச்சு. நடந்து போகிறதுக்கு தடம் இருக்குது, ஆனால் மற்றபடி இந்த குட்டையிலலாம் அப்படியே தண்ணி இருக்குது பாருங்க. இங்கே மட்டும் தண்ணி இல்லாமல் இருந்தால் மேய்க்கிறதுக்கு அவ்வளோ சௌரியமாக இருக்குங்க. ஃபுல்லாக புல்லாக இருக்குமா, எங்கே வேணால் மேய்க்கல, இந்த கோட்டிலேருந்து அந்த கோட்டு வரைக்கும். இதுவும் தண்ணி வந்தால் தான் நமக்கு பிரச்சனை. இந்த மாதிரி ஓர ஓரமாக கொஞ்சம் கொஞ்சமாக புல் இருக்கிற பக்கம் கட்டி வச்சு மேய்க்கணும். வயிறே நிறையாதுங்க ஃப்ரெண்ட்ஸ், பாவம். ஒரு 5 நிமிஷம் மேய்ஞ்சதுக்கப்புறம் நம்ம பிடிச்சிட்டு போய் தண்ணி வச்சுட்டு கட்டி வச்சிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழி அங்கே பாருங்க, வீடு வலிச்சு விட்டாச்சு. ரைட்டாக இருக்கா? இது ஒரு நாள் ரெண்டு நாள் கூட இருக்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அதிகமாக மஞ்சள் கோப்பி போட மாட்டேன், அதனால் இந்த கலரில் இருக்குது. நேரில் பார்க்குறதுக்கு நல்லா பச்சை கலரில் இருக்குது, ஆனால் வீடியோவில் பார்த்தீங்கன்னா கலரே இல்லாத மாதிரி தெரியுது, ஏன்னு தெரில. ஒரு வழியாக வீடு வலிச்சு முடிச்சாச்சு. இப்படி தான் நாங்கள் கரை கட்டி வலிப்பேன். எனக்கு வந்து அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வலிக்க தெரியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வலிச்சிருக்கிற. எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த பிரைட்னஸ் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும்தான். ஏன்னா நம்மளது மண் தரைங்கிறனால மண்ணை மிதிச்சுட்டு வரும்போது டக்குன்னு சீக்கிரம் இதாயிரும், அழுக்காயிரும். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த மாதிரி யாரெல்லாம் உங்கள் வீட்டில் கரை கட்டி இன்னும் வலிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன் கேட்குறேன்னா இப்போல்லாம் டைல்ஸு தான் அதிகமாக, இல்லைன்னா காரையிலேயே அந்த நைஸாக பால் போட்டு தேய்ச்சி விட்ருவாங்க, வீடு அப்படியே கழுவி விடுற மாதிரி. அதனால் கேட்குறேன், எப்படி வலிப்பீங்க நீங்கள்? இன்னும் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுறீங்களான்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகே, எங்கள் ஊர்லேயே நிறைய பேர் இந்த தரையை வந்து கொத்தி விட்டு அந்த மாதிரி நைஸ் காரை போட்டுட்டாங்க. அதனால தான் கேட்டேன். நாங்கள் ஒன்று தான் மாறாமல் இருக்கிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆடு மாடெல்லாம் கொண்டு போய் கட்டியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா வந்து ஆட்டுக்குட்டிங்க பாருங்க, அந்த கோட்டுக்கு இந்த கோட்டுக்கு ஓடிட்டு இருக்குது. இந்த தண்ணி எப்போவுமே சொட்டிகிட்டே இருக்கிற இடத்துல நம்ம என்னதான் கரை கட்டினாலும் 2-3 நாளில் பாசம் கட்டிடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீச்சிங் பவுடர் போட்டு கழுவி விட்டாலும் 2-3 நாள் தான், அதுக்கப்புறம் பாசம் கட்டிடுது. விளையாண்டுருக்கிறத பாருங்க, இங்க பாருங்க, ரோஸ், பால் ரோஸ்.